எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை கேள்விப்படும் போது. மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அடிப்படையில் ஜெராக்ஸ் ரூபா நோட்டுகளை பயன்படுத்தி முன்னாடியும் பின்னாடியும் வச்சு பண்டல் செஞ்சு ஏமாற்றிருக்காங்க ஒரு கும்பல். ஏமாற்றிய ஒருத்தரை மட்டும் கைது செஞ்சிருக்காங்க, மற்றவங்கெல்லாம் தப்பி ஓட்டம் பிடிச்சிருக்காங்க. இது எங்க நடந்திருக்கு அப்படின்னா, சூலூர் அருகே கருத்தம்பட்டி பகுதியில போலி ரூபாய் நோட்டுகள் அடங்கிய சாக்கு மூட்டைகளுடன் ஒரு மர்ம கும்பலை ரகசிய தகவலின் அடிப்படையில கருத்தம்பட்டி போலீசார் சுற்றி வளைச்சிருக்காங்க. இதுல ஒருவர் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. போலீசார் வருவதை அறிந்த மற்ற நான்கு பேர் அங்கிருந்து தப்பி ஓடிருக்காங்க. தனிப்படைகள் அமைத்து போலீசார் தேடிட்டும் வராங்க. சூலூர் அருகே கருத்தம்பட்டி பகுதியில சந்தேகத்திற்கு இடமான வகையில ஒரு கார்ல மர்ம நபர்கள் சுற்றி வருவதாக கருத்தம்பட்டி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு. இதன் அடுத்து கருத்தம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் ஆய்வாளர் வடிவேல் உத்தரவின் பேர்ல உதவி ஆய்வாளர் செல்வராஜ், சிறப்பு உதவி ஆய்வாளர் சேகர் ஆகியோர் ரோந்து சென்றிருக்காங்க. அப்போ ஒரு கார் குறிப்பிட்ட சாரதாம்பாள் நகர் பகுதியில நின்றிருக்கு. அங்கு சென்று பார்த்தபோது காரில் யாருமே இல்லாததால சந்தேகம் அடைஞ்ச போலீசார் காரை காவல் நிலையம் கொண்டு வந்திருக்காங்க. இது பற்றி கருத்தம்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் ராஜேஷ் கண்ணா முன்னிலையில காரோட கண்ணாடி உடைச்சு கார்ல இருந்த மூட்டைகளை பிரித்து பார்த்திருக்காங்க. அப்போ கட்டுக்கட்டா போலி ரூபாய் நோட்டுகள் இருப்பது தெரிய வந்திருக்கு. அந்த கட்டுகள்ல ரெண்டாயிரம் ஐநூறுன்னு பிரிண்ட் செய்யப்பட்ட போலி ரூபாய் நோட்டுகள் முன்னாடியும் பின்னாடி வைக்கப்பட்டு இடைப்பட்ட இடங்கள்ல வெற்று தாள்கள் வைக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த ரூபாய் நோட்டுகளை பண்டில் பண்டிலா கட்டி வைக்கப்பட்டிருந்ததும் தெரிய வந்திருக்கு. இவ்வாறு நான்கு மூட்டை போலி ரூபாய் நோட்டுகள் அடங்கிய பண்டல்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஒரு ரகசிய தகவலின் அடிப்படையில அருகம்பாளையம் அருகே பதுங்கியிருந்த தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த மதிவாணன் என்பவரது மகன் இளவரசன், இவருடைய வயது முப்பத்தி ஆறு, இவரை போலீசார் பிடிச்சிருக்காங்க. அவரிடமிருந்து விசாரணையில் பெறப்பட்ட தகவல்கள் அடிப்படையில இந்த போலி ரூபாய் நோட்டு பண்டில்கள் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் என்கிற அடிப்படையில நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு போலி ரூபாய் நோட்டுகளை அனுப்பியது தெரிய வந்திருக்கு. இந்த வர்த்தகத்துல ஈடுபட்டவர்கள் பற்றிய தகவல்கள் அடங்கிய கோப்புகளையும் போலீசார் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ரூபாய் அதிநவீன பிரிண்டர் மற்றும் பணம் எண்ணும் இயந்திரம், செல்போன்கள் உள்ளிட்ட பொருட்களை போலீசார் பறிமுதலும் செஞ்சிருக்காங்க.